நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் ராசியாக விளங்கக்கூடிய, எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய மிகவும் நேர்த்தியான தன்மை கொண்ட மூலராசி அன்பர்களே, நண்பர்களே, நம்ம இதுவரையிலும் பார்த்த பெயர்ச்சிகள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி தவிர இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத பலன். வரக்கூடிய தை மாதம் நமக்கு எப்படி இருக்கும் சார், இதெல்லாம் பார்க்கணுமா சார் அப்படின்னு ஒரு சில பேருக்கு சொல்கிறது கேட்கறது சில பேர் சொல்கிறாங்க. எதையுமே நாம் தெரிந்து வைத்துக் கொள்வதில் தப்பு கிடையாது இல்லையா? இப்போ டூ வீலர் ஓட்டுறது, ஃபோர் வீலர் ஓட்டுறது தெரிஞ்சு வச்சேன்னா நல்லது இல்லையே, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி இந்த பலன்களை தெரிந்து வைத்துக் கொள்ளலாம். அதை நம்ம முடிவெடுக்கிறோம், எடுக்கலை, அதன்படி நாம் செயல்படுறோம், செயல்படலை அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தது. இந்த தை மாதம் சதுர்த்தியில், அதாவது ச திங்கட்கிழமை பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சதய நட்சத்திரத்தில் மாலை மூணு மணிக்கு ராகு திசையில் பிறக்கிறது. நமக்கு நான்காம் வீட்டுக்கு நான்காம் வீட்டில் ராகு இருக்கிறார். நம்முடைய பன்னிரெண்டில் சுக்கிரன், தனுர் ராசியில் புதன் செவ்வாய், இரண்டில் சூரியன், மூன்றில் சனி சந்திரன், நான்கில் ராகு, ஐந்தில் குரு, பத்தில் கேது, புதனுடைய வீட்டில் கேது, பன்னிரெண்டில் சுக்கிரன் இருந்து இந்த மாதம் நம்மை வழி நடத்துகிறார்கள். சரி, இதனால் என்ன நன்மை, என்ன பலாபலன்கள்? எஸ்பெஷலி மூலம் பூராடம் என அஸ்வினி குருவனுடைய காலில் இருக்கார். அஸ்வினி மகம் மூலம், அந்த மூலத்தில் தான் புதனும் அமைந்திருக்கிறார். தனுராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் அஸ்வினி குருவும் மூல நட்சத்திரத்தில் புதனும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார். அதாவது ஒருத்தன் சொந்த வீட்டில் இருக்கிறது, சொந்த காலில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய மேன்மை தான். அதே மாதிரி சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், அதுவும் ஒரு மேன்மை தான். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக நம்மை பார்க்கிறார். மூன்றாம் பார்வையாக இல்லை, பதினோராம் பார்வையாகவும் சொல்லலாம். மூன்றாம் பார்வையாக குருவை பார்க்கிறார். மூணு ஏழு பத்து சனியினுடைய பார்வை. மூன்றாம் பார்வையாக குருவை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக நம்முடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். பன்னெண்டு பதினொன்று ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்தாம் பார்வையை நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குறார். அதாவது செவ்வாயினுடைய வீடு, இப்பொழுது சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு. இந்த சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால சில சில செலவுகள் அதிகமாகும் சார். அந்த செலவுகளை நாம் எப்படி குறைத்துக் கொள்வது அல்லது அதிகரித்துக் கொள்வது அப்படின்னு பார்க்கணும். செலவுகள் அதிகமாகும் அப்படின்னா அந்த செலவுகளை நம்ம அதிகரிச்சுக்கலாம். எப்படி தெரியுமா? செலவு பண்ணியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா ஜாலியாக டூர் போயிட்டு வரலாம், செலவழிஞ்சிரும் இல்லையா? ஒரு இடத்துலேருந்து வீடு மாறலாம். இப்போ நம்ம சின்ன சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருக்கோம், டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு போனோம்னா அது செலவு. ஆனால் நமக்கு அது சௌகரியம். அந்த செலவை நாம் விரும்பி ஏற்றுக்கொள்ளலாம். மருத்துவ செலவு வர்றதுக்கு முன்னாடியே நாம் வந்து மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த இயர்லி சொல்கிறேன் இல்லையா பேக்கேஜ், அந்த மாதிரி செஞ்சிடலாம். ஏன்னா இந்த செலவுகள் வரக்கூடும் அப்படிங்கிறதால எஸ்பெஷலி மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு குடைவன் லக்னத்தில் இருக்கார், அந்த வீட்டில் சுக்கிரன் இருக்கார் செலவழிக்கிறதுக்காக. அதனால் இந்த செலவுகள் நமக்கு யாருக்காவது வீடு மாறணும், வீடு வாங்கணும் அப்படின்னா நமக்கு லோன் எடுக்கணும், அது செலவு. ஆனால் அந்த லோன் நமக்கு நன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நான்காம் வீட்டில் ராகு இருக்கார், கொஞ்சம் ஃப்ளெக்ஸியாக இருக்கும். எது எந்த எடுத்தாலும் முடிவு பண்ண முடியாது சார். எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் முடிவு எடுக்க முடியாது. நம்ம ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போனோம் அப்படின்னா இந்த வீட்டுக்கு போய் க கடைசியில் கொடுக்குற போது எதையாவது ஒன்று வந்துடும். ஐயோ இங்கே தண்ணி தேங்குன்னு சொல்கிறாங்க, அல்லது தண்ணியே வராது, ரொம்ப வெயில் காலத்தில் தண்ணி கிடைக்காது அப்படின்றாங்க. அப்படின்னு திடீர்னு ஒரு மாறுதல் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். நம்ம திடீர்னு நம்மளை ஒருத்தர் வாங்க உங்களுக்கு வந்து ஒரு நான் சான்ஸ் தரேன்னு கூப்பிட்டுட்டு, இல்லை சார் சாரி வேறு ஒருத்தரை போட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு படத்துக்கு சான்ஸ் தரேன் அல்லது நெக்ஸ்ட் ரோலுக்கு நான் சான்ஸ் தரேன், ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிடுவார். அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் இருக்க நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். தனுராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்கள் என்னென்னா, ஐந்தாம் வீட்டில் குரு இருக்கார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்முடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்குறான்றது ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்முடைய தனுர் ராசியை பார்க்குறாரு இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் இருந்தாலுமே நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடும்னு இருந்தாலுமே சில சில சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். அது என்ன சங்கடம் அப்படின்னு நாம் பார்த்தோம். இதே மாதிரி இந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு சங்கடம் வரும். ஒரு பிஸ்னஸ் டீல் முடிக்கணும் அப்படின்னு நம்ம போவோம். ஒன்றும் இல்லை, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கா முடிக்கணும் அப்படின்னு போச்சு, நம்ம எதிர்பார்த்த ஃப்ரெண்டு வரமாட்டான், அல்லது வேறு யாராவது யார் முக்கியமாக கையெழுத்து போடணுமோ அவன் ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் நான் இன்றைக்கி இல்லைப்பா கொஞ்சம் வேலையாக இருக்கேன், ஆனால் அடுத்த நாள் முடிஞ்சிடும். நம்ம வந்து மனம் தளரக்கூடாது, அது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது தேவையான ஒன்றாக இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது நமக்கு.
தனுராசிக்காரர்களாக நமக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுவும் மூலம் பூராடம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தேவை இருக்கிறது. அதே மாதிரி தேவையும் நிறைய இருக்குது சார். நம்ம எதிர்பார்த்ததை விட பணம் அதிகமாக வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. பணம் அதிகமாக செலவழிகிறதே என்ற மனக்கவலை இருக்கிறது. செலவழியும் என்று நமக்கு தெரியும் தெரிகிறது. இதெல்லாம் இந்த மூணுமே நம்ம பார்த்துக்கணும். யாருக்காவது ஃபாரின் போகணும், செட்டில் ஆகணும் அப்படின்னு விசா வாங்கணும், அல்லது அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்ததுன்னா அதற்குரிய நல்ல முயற்சிகள் எடுத்தால் லாபம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. ரெண்டாவது, ஒரு இடத்துல இந்த உடம்பு இப்போ ஆஃபீஸில் வேலை பண்ணுறவங்களுக்கு இடமாற்றமும் தொழில் மாற்றமும் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. கொஞ்சம் வீட்டை பிரிந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற நிலைமையும் சில பேருக்கு இருக்குது. ஆனால் இதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு நல்லா தான் இருக்குது. அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நமக்கு பின்னாடி சந்தான பிராப்திக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாம் வீட்டில் சூரியன் இருக்கிறார், நான் பளிச்சுன்னு இருக்குது. அதனால் அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே இல்லை. என்ன ஒன்று, யாராவது ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பணம் கேட்டோம்னா அவன் இன்றைக்கி வேணா நாளைக்கு வேணான்னு கொஞ்சம் இழுத்தடிப்பான். எங்கேயாவது வெளியில் பார்த்தா கூட சில சமயத்தில் பார்த்த மாதிரியே காமிச்சிக்க மாட்டான், காமிச்சிக்காமல் போவான். இப்படியெல்லாம் ஃப்ரெண்டு சில சமயத்தில் கொஞ்சம் ரகடாக இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் கொஞ்சம் நமக்கு சிரமங்கள் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். அது தவிர மெயினாக பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கச்சு இந்த ஷேர்ஸில் போடுறது கொஞ்சம் ஓலட்டைலாக இருக்குது சார் ஷேர்ஸ், அதை பார்த்துக்கோங்க. எது கொஞ்சம் நெளிவு சுழிவு அதிகமாக இருக்கக்கூடியதோ அந்த விஷயத்தில் பணத்தை செலவிடாமல் இருப்பது நல்லது. அதாவது இன்னும் பிளெயினாக சொல்லணும்னா அவசரப்பட்டு அட்வான்ஸ் கொடுக்க வேண்டாம்னு சொல்லலாம். எதுக்குமே ஒரு காரியம் நடக்கும் என்றால் கையெழுத்து போட்டுட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சதுன்னா அட்வான்ஸ் கொடுக்கலாம். எதுக்கும் நம்ம அட்வான்ஸை கொடுத்து வச்சுருவோம், நாம் இப்போ வந்து ஸ்திரம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு நினச்சி அட்வான்ஸை கொடுக்க வேண்டாம். அது பின்னாடி கொஞ்சம் நஷ்டத்தை தரக்கூடியதாகவும் அமையலாம். அது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஷோல்டர் பெயின் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஷோல்டர் பெயின், மூட்டு வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட செலவினங்கள் ஏற்படுத்தக்கூடிய வலிகள், இந்த காது அடைக்கிறது, காது ஒரு மாதிரி காதினால் ஏற்படக்கூடியது, பல்லினால் ஏற்படக்கூடியது, இது ரெண்டும் இந்த தனுராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன செலவு வைக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சில பேருக்கு நகை சுற்றி வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குது சார். அந்த மாதிரி செலவுகள் பெரிய செலவில் சின்ன சின்ன செலவுகள் அமைந்திருக்கிறது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பார்த்துட்டோம், ஷேர்ஸ் பார்த்தோம், ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல். இந்த பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஜாகிரதையாக இருக்குது. திடீர்னு நூறுரூவா போயிடும் கவுண்டிங்கில், அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
சினிமா துறை நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. சினிமா துறை இருப்பவர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கொஞ்சம் முயற்சி அதிகமாக எடுக்க வேண்டியதாக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா ஐந்தாம் வீட்டை சனி பார்க்குறார், அதே சனி நம்முடைய ஒன்பதாம் வீட்டையும் பார்க்குறார், பத்து பதினொன்று ஒன்பதாம் வீட்டையும் பார்க்குறாருன்ற போது கொஞ்சம் முயற்சிகள், extraordinary efforts we need to put on certain places அப்படின்னு சொல்கிறோம், அவ்வளோதான். அதர்வைஸ் இது ரொம்ப நன்றாக இருக்கக்கூடியதாகத்தான் இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. அதே மாதிரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்கள் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ட்ராவல்லையே இருக்காங்க இல்லையா, டூரிசம் அல்லது ட்ராவல்லையே இருப்பவர்கள், டிரைவர் மாதிரி அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் பிஸ்னஸில் இருக்கிறவர்கள், அது தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலுமே அந்த ட்ராவல் பண்ணுறவர்கள், அரசியல்வாதிகள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மாதம். ஒரு ஜஸ்ட் லைக் that கிடையாது எதுவுமே அரசியல்வாதிகளுக்கும். இவர்களெல்லாம் ரொம்ப முன்னெச்சரிக்கையோடு இருப்பது என்பது தை மாதம் நமக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள். ஒரு பெல் அடிக்கிறது, முன்னாடி ஒரு சின்ன பெல் அடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மணி அடிக்கக்கூடியதாக அடுத்து வரக்கூடியதுக்கு ஒரு சின்ன அபாய மணியாக கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதையெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே தெரியும் சார், இந்த செய்யலாம் செய்ய வேண்டாம், அதை அவசரப்பட்டு காலை விட வேண்டாம்னு. அந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த தனுராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. மற்றபடி இந்த தை மாதம் நிச்சயமாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.